எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். இன்னைக்கு கூட நீங்க அஹ், உங்களோட ஆப்போனன்ட்ஸ் பார்த்து அவங்க கையில நம்ம மாட்டிக்குவோமோ, இல்லை அவங்க அஹ், அவங்க நம்மளோட ஸ்ட்ராங்கா இருக்காங்களே, நம்ம அவங்க கிட்ட தோத்து போயிருவோமோ அப்படி சொல்லி பயப்படுறீங்களா? இங்க கூட ஏசப்பா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு வசனம் கொடுக்கறாரு. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஏழு, நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர், என் சத்துருக்களின் கோபத்துக்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும். இவ்வளவு உறுதியா ஏசப்பா நம்மளுக்கு வசனம் கொடுத்ததுக்கு அடுத்து நம்ம ஏன் யாரை பத்தியும் பயப்படணும்? ஏசப்பா அவரோட வலது கரத்தால நம்மளை வந்து ரட்சிச்சு நம்மளை காப்பாரு. சோ அந்த நம்பிக்கையோட நீங்க எதையும் ஃபேஸ் பண்ண தயாரா இருங்க, ஓகேவா? நம்ம ஒரு ஜெபத்தோட முடிச்சிருவோம். மகா கிருபையும் இரக்கமும் கண்ட எங்க அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இப்போதுமாக கூட ஆண்டவரே இன்றைக்கு நாளுக்கு ஒரு நல்ல வசனத்தை எங்களுக்கு தந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதை பாக்குறவங்க எந்த சூழ்நிலையில பார்த்தாலும் ஆண்டவரே உங்களோட மனதுக்கு ஆறுதலா இருக்கு நீங்க உதவி பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, இதை பாக்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஆண்டவரே நீங்க பேசுங்க ஆண்டவரே, அவங்களோட தேவைகளை சந்திங்க ஆண்டவரே, அவங்க கஷ்டங்களை போக்குறதுக்கு நீங்க வல்லவரா இருக்கீங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.